ஆதியும் அந்தமும் மற்ற அந்த அனாதி பொருள் மூணு இருக்கு. அது வந்து இறை, உயிர், தலை. தலையில மூணு வகை. அது என்ன சொன்னேன் அப்படின்னா ஆணவம், கண்மம், மாயைன்னு சொன்னேன். அப்போ இப்படி அஞ்சு பொருள் இருக்கு. அஞ்சு பொருளுமே வந்து அனாதி பொருளா இருக்கு. அப்போ அந்த அஞ்சுக்குமே வந்து தோற்றம் கிடையாது, முடிவு கிடையாது இல்லையா? அப்போ இது எல்லாமே சமந்தானா அப்படின்னு கேட்டா அது மிகப்பெரிய தவறு. ஏன் அப்படின்னா கடவுள் வந்து பேரறிவு பிழம்பு. அவன் வந்து முற்றறிவு உடையவன். அவனுக்கு யாரும் எதையும் சொல்லி கொடுத்து தெரிய வேண்டாம். எல்லா விஷயமும் அவனுக்கே தெரியும். எங்கும் நிறைந்திருப்பவன் அவன். அப்போ நம்ம உயிர் வந்து பேரறிவான்னு கேட்டா கிடையாதுங்க. நம்மோட உயிர் வந்து சிற்றறிவு பொருள். உயிருக்கு வந்து அறிவித்தால் மட்டுமே அறியக்கூடிய அறிவு இருக்கு. அதுக்கப்புறம் பதி பசு பார்த்துட்டோம். பசுனா உயிர்கள்னு சொன்னேன் இல்லையா? அதனால அடுத்தது பதி பசு பாசம். பாசம்னா ஆணவம், கண்மம், மாயைன்னு மூணு வகையா இருக்குன்னு சொன்னேன் இல்லையா? அப்ப அதுக்கும் அறிவு இருக்கா அப்படின்னா அதுக்கு அறிவு இல்லைங்க. அது வந்து அசித்து பொருள். மித்த ரெண்டும் பதியும் பசுவும் சித்து பொருள். இது வந்து அசித்து பொருள். அசித்து பொருள்னா அதுக்கு வந்து அறிவு கிடையாது. அறிவித்தால் கூட இது வந்து அறியாதது, ஜட பொருள். அப்போ இந்த முப்பொருளும் சமமாங்க சொல்லுங்க? கிடையாது இல்லையா?